இந்த ஓவியத்தை பாருங்கள். அதில் 1 2 3 6 பேர் இருக்கிறாங்க. இதில் 2 பேர் நிற்கிறாங்க. இங்கால 2 படை வீரர்கள் நிற்கிறாங்க. இந்த ஓவியத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி பண்ணுற ஆட்கள் மாதிரி தெரியுது. இந்த 2 ஓவியங்களை பார்க்கக்குள்ள படை வீரர்கள் போல தெரியுது. அது மாதிரி இங்காலையும் சில ஓவியங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. டேபிள், இங்காலையும் ஒரு பெரிய பெட்டு. இந்த லேம்பை பாருங்கள், நல்லாயிருக்கு. ஒரு சோஃபா மாதிரி உண்டு. ஓகே, இங்கேயும் ஒரு கிளாக் இருக்கு. இதோட முடியுது. இங்கே போகலாத அங்காலையும் ஒரு அறை இருக்குது.